அன்பார்ந்த Temple TV நேயர்களுக்கு அடியனுடைய பணிவான வணக்கங்கள். Temple டிவியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கெல்லாம் எங்கள் டிவியின் சார்பாக பல தகவல்களை கொடுத்து வருகின்றோம். அந்த வகையிலே நமக்கெல்லாம் அலுவல்கள் நிறைய இருக்கின்றன. அதிலே ஜாதக ரீதியாக மற்றும் நம்மளுடைய ராசி ரீதியாக பார்த்தோமையானால் ஒவ்வொருத்தர் நம்ம ஒவ்வொன்றும் படிச்சிருப்போம். ஆனால் கிடைச்ச வேலை ஒன்றா இருக்கும், எதிர்பார்த்த வேலை ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். இது வந்து நம்மளுடைய மன ஊண்டிங் நிறைய பேர் அதனால் மன வருத்தத்தில் இருக்காங்க. நம்ம ஜாதகத்தை கொண்டு வந்து இது மாதிரி ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், என்னமோ பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச வேலைகள் அமையலை, இப்படி எல்லாம் பல இடங்கள்ல இருந்து வந்து தகவல்கள் எங்கள்கிட்ட ஜாதகங்கள்லாம் பார்க்குறாங்க. அதனால் நாம் நினைக்கிறோம், அந்த நினைத்த வேலையை நாம் அடைகிறோம் அப்படின்னு பார்த்தோமேயானால் பொதுவாக ஜாதகத்தினுடைய பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை நாம் வணங்க வேண்டும். உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய அதிதேவதையை நாம் வணங்கி அவருக்கு விருப்பமான பரிகாரங்களை எல்லாம் செய்தோமேயானால் நமக்கு அந்த நினைத்த வேலையெல்லாம் கிடைக்கும். பொதுவாக சொல்ல போனேமையானால் இந்த உத்தியோகம், தொழில் இதற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு, சுதர்சனம் என்று சொல்கிறோம். சுதர்சன மகாவிஷ்ணு. இவருக்கு நமக்கு நினைத்த வேலை கிடைக்க வேண்டும், நல்ல தொழில் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க சுதர்சன ஹோமம் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஆகுதிகள் வீட்டிலே நாம் அந்த சிவாச்சாரியாரை பட்டாச்சாரியாரை வைத்து அந்த சுதர்சன யாகத்தை செய்து சில தானங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும். தான தர்மங்கள் செய்து பிராமண போஜனம் செய்வித்து பிறகு அந்த கலச தீர்த்தங்களை எல்லாம் நாம் அபிஷேகத்தை கொண்டவையானால் நமக்கு அந்த நினைத்த வேலை நினைத்த மாத்திரத்திலேயே அமையும். அல்லது நமக்கு ஹோமம் செய்யக்கூடிய அளவு வசதி இல்லை, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் புதன்கிழமை என்று மதுரை அருகிலே திருமோகூர் என்று ஒரு ஊர் இருக்கு, அந்த ஆலயத்திற்கு சென்று சக்கரத்தாழ்வார், அங்கு அவர் தான் பிரதான மூர்த்தி, சுதர்சனமூர்த்தி, அவரை நெய் தீபமேற்றி துளசி மாலை சாத்தி பதினோரு முறை வலம் வந்து அர்ச்சனை வழிபாடுகள் செய்து அங்கே இருக்கக்கூடிய திருக்குளத்திலே ஸ்நானம் செய்து வழிபாட்டை முடித்துவிட்டு மூன்று ஏழைகளுக்கு அங்கு அன்னதானம் செய்தோமேயானால் இந்த உத்தியோக விக்ன தோஷம் என்று சொல்லக்கூடிய தொழிலிலே நினைத்து நாம் எதிர்பார்த்த தொழில் கிடைக்காமல் போன தோஷம் விலகுகின்றது. விஜயவல்லி தாயார் உடனவர் சுதர்சனமூர்த்தி என்று சொல்வார்கள். அல்லது அங்கும் செல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்துல தினமும் வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு ஒன்று உண்டு. சகஸ்ரம் என்றால் ஆயிரம், நாமம்னா பேர். அப்போ மகாவிஷ்ணுவனுடைய சகஸ்ரநாமத்தை ஒரு நாற்பத்தி எட்டு தினங்கள் ஒரு மண்டலம் விடாமல் தினமும் பாராயணம் செய்து வந்தோமையானால் என்ன வேலையை நினைக்கின்றோமோ, என்ன உத்தியோகத்தை நினைக்கின்றோமோ அந்த உத்தியோகம் தானாக நமக்கெல்லாம் கைகூடும் என்பதில் ஐயமில்லை. இது கண்கண்ட உண்மை. அல்லது அதுவும் முடியலைன்னா ஏகாதசி தினங்கள்ல ஆலயத்திற்கு சென்று மகாவிஷ்ணு கஷேத்திரத்துக்கு சென்று ஒரு துளசி மாலை சாத்தி வெள்ளம் ஏதாவது நிவேத்தியம் செய்து வந்தால் உடனே சீக்கிரம் பலனாகப்பட்டது நமக்கு கிடைக்கும். நினைத்த உத்தியோகம், நினைத்த தொழில் இவையெல்லாம் நமக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி கிடைக்கும் என்பதில் துளிகூட ஐயமில்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து தாங்களெல்லாம் பயனடைய வேண்டும். இதன் மூலமாக பயனடைந்து தாங்கள் நினைத்த உத்தியோகத்தை அடைய வேண்டும் என்று எங்களது Temple டிவியின் சார்பாக மனதார ஆசீர்வதிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் எங்களது Temple டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும்.